மிதுனராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ இருக்கும் புத்தாண்டான 2026ஆம் ஆண்டிலாவது தன்னுடைய வாழ்க்கை மாறுமா என்ற எதிர்பார்ப்பு பலருக்கும் உண்டு. அந்த வகையில் மிதுனராசினியர்களுக்கு இந்த ஆங்கில ஆண்டான 2026இல் வேலை, தொழில், பணம், பொருளாதாரம், காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், ஜோதிட பெயர்ச்சி விளைவுகளாக கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக 2026ஆம் ஆண்டான இந்த புத்தாண்டு உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வரப்போகுது, இந்த ஆண்டு மிதுனராசினியர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டமா அல்லது சவால்களாக அமைய போகிறதா என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழு விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் ஆங்கில புத்தாண்டான 2026ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்தே மிதுன ராசியை சேர்ந்த மிருகசரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரித்ததால் கடந்த ஆண்டு முழுவதும் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்பட்டுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்த 2026ஆம் ஆண்டினுடைய முதல் மாதமான இந்த புத்தாண்டினுடைய ஆரம்ப மாதத்திலேயே ஒரு சிலருக்கு பண ரீதியான பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. தேவைக்கேற்ற வருமானம் இருந்தாலும் கூட அவை சரியான வழியில் செல்லாமல் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை மேற்கொள்வதற்கே சரியாகிவிடுங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்தே அவசிய செலவுகளை மேற்கொண்டு பழகுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த புத்தாண்டான 2026ஆம் ஆண்டினுடைய முதல் நாளே ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் தீர்த்த தல யாத்திரை ஒன்று கிடைக்க இருக்கு. அதே போல கங்கா ஸ்தான பாக்கியம் புகழ்பெற்ற புராதன தல யாத்திரை ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மிதுன ராசினியர்களுக்கு 2026ஆம் ஆண்டினுடைய முதல் மாதமான இந்த புத்தாண்டினுடைய முதல் மாதத்திலேயே மனதில் தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு மகான்களின் தரிசனம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிச்சயம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் உங்களுடைய மனதில் தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். யாரு எந்த உதவி கேட்டாலும் நிச்சயம் அவற்றை இல்லை என்று சொல்லாமல் அவர்களுக்கான உதவியை நீங்கள் தேடி சென்று உதவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, மகப்பேறு ஆகியவை குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதத்தில் அமையிருக்கு. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏதோ ஒரு விதத்தில் சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் என்று இருந்த நிலை மாறி இந்த புத்தாண்டினுடைய முதல் காலகட்டத்திலேயே நல்ல ஒரு மாறுதல்களை உங்களால் காண முடியுங்க. பூமிக்காரகரான செவ்வாய் சுபபலம் பெற்று வலம் வருவதால் பலருக்கு இந்த புத்தாண்டில் சொந்த வீடு அமையும் பாக்கியம் இருக்கு. இதனால் இதற்கான அதாவது புதிதாக இடம் வாங்குவது, மனை வாங்குவது, ஏற்கனவே வாங்கி போட்ட மனையில் வீடு கட்டுவது என இது மாதிரியான முழு முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் தனஸ்தானத்திலும் உச்சகதியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதாலும் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல் கடகராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சரித்த போது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் வந்த பிறகே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ கடந்த ஆண்டில் அதாவது 2026ஆம் ஆண்டில் பிரிந்திருந்தவர்களும் கூட 2026இல் இருவரும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. ஏதோ ஒரு விதத்தில் பாக பிரிவினை காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த புத்தாண்டு அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இத்தருணங்கள்ல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா கடகராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சரித்த போது திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றி கிடைத்திருக்கு. ஆனால் தற்போது குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் மிக பெரிய முயற்சிக்கு பிறகே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் புத்தாண்டான 2026ஆம் ஆண்டு முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்துறை பெரும்பாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அத்தகைய சக்தி வாய்ந்த சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் வலம் வருவதால காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு துறை மாற்றம், நிறுவன மாற்றம் ஆகியவை ஏற்பட இருக்குதுங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் இந்த புத்தாண்டில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு கூட ஒரு புதிய வேலை காத்திருக்கு. அல்லது வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான 2026ஆம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த ஆண்டில் தொழில் அபிவிருத்தி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் எதிர்பாராத வெற்றியை உங்களால் காண முடியுங்க. அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அதிக செலவும் இருக்குங்க. இருந்தாலும் அதற்கு தகுந்தாற்போல் லாபம் கிடைப்பது உங்களுக்கு மன ஆறுதலையும் நிம்மதியையும் கொடுக்குங்க. அதே போல் இத்தருணங்கள்ல கொடுப்பதிலும் வேலை வாங்குவதிலும் சனி பகவான் சற்று கடினமானவர் தான். சோம்பேறிகளுக்கு அவர் எப்போதும் உதவுவதில்லைங்க. வேலை வாங்கினாலும் கூலி கொடுக்க தயங்காதவர் சனி பகவான் என போற்றுகிறது புராதன ஜோதிட நூல் ஒன்று. சனி பகவான் கண்டிப்பானவர், ஆனால் கொடுப்பதிலும் அவருக்கு அவரே நிகர் என அந்நூல் போற்றுகிறது. அலைச்சலும் கடின உழைப்பும் வெளியூர் பயணங்களும் அதிகமாக இருப்பினும் வியாபார முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சற்று தாராளமாக அள்ளி தரக்கூடியவர் சனி பகவான். அவர் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால உங்களுடைய கைகளில் பணப்புழக்கம் என்பது 2026ஆம் ஆண்டில் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் மற்றவர்களிடம் கடன் வாங்குவது போய் மற்றவர்கள் உங்களிடம் கடன் கேட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலை வர இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி உங்களுடைய எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டான 2026ஆம் ஆண்டு முழுவதுமே கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. இதனால வருமானம் உயர்வது மட்டுமல்லாமல் தசாபுக்திகளுக்கு ஏற்ப, அதுவும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஒரு சிலர் தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஹாலிவுட் மூவிகளில் நடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு வருடம் தான் இந்த 2026. இந்த ஆண்டில் கிடைக்கக்கூடிய அனைத்து சந்தர்ப்ப சாதகங்களையும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் உள்ளது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, சனி ராகு கூட்டு சேர்க்கை நிகழ்ந்துள்ளதால் பாக்கியஸ்தானத்திற்கு சிறிது தோஷம் ஏற்பட்டிருக்கு. அதன் விளைவாக வீட்டிற்கு அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமையில் மாலையில் தீபத்தில் சிறிது பசுனை அல்லது எள் எண்ணெய் சேர்த்து வந்து வருவது நல்லது. குறிப்பாக தினமும் ஏற்றும் விளக்கை விடுத்து மற்றொரு ஒரு சிறிய அகல் விளக்கு, அதாவது மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.